இந்திய மக்களின் வாழ்க்கையில் மிகுந்த மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் அளிக்கும் பண்டிகை தீபாவளி அல்லது தீபம் பண்டிகை என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் நவம்பர் மாதங்களில் அமாவாசை நாளில் இவ்விழா கொண்டாடப்படுகிறது. ஆனால் பெரும்பாலோருக்கு இந்த பண்டிகை ஏன் கொண்டாடப்படுகிறது, அதன் பின்னணி வரலாறு என்ன என்பதை பற்றி தெளிவாக தெரியாது. தீபாவளி என்பது வெறும் பட்டாசு வெடித்தலும் இனிப்பு சாப்பிடுதலும் அல்ல. இது புராணங்களில் இடம்பெற்ற பல மகத்தான நிகழ்வுகளின் நினைவாக கொண்டாடப்படுகிறது. அந்த வரலாறுகளை நம் முன்னோர்கள் தலைமுறை தலைமுறையாக கடைபிடித்து இன்று வரை உயிருடன் வைத்திருக்கிறார்கள். தீபாவளி என்ற சொல்லின் அர்த்தம். தீபாவளி என்ற சொல்லுக்கு மூலமானது தீபம் மற்றும் ஆவளி எனும் இரு சமஸ்கிருத சொற்கள். தீபம் என்றால் விளக்கு அல்லது வெளிச்சம். ஆவளி என்றால் வரிசை அல்லது தொகுப்பு. அதாவது தீபாவளி என்பது விளக்குகளின் வரிசை என பொருள்படும். இது இருளை அகற்றி வெளிச்சத்தை கொண்டு வருவதை சுட்டிக்காட்டுகிறது. நரகாசுரவதம் தீபாவளியின் முக்கிய காரணம். தீபாவளி பண்டிகையின் முக்கியமான வரலாற்று நிகழ்வு நரகாசுரன் வதம் ஆகும். புராணங்களில் வரும் தகவலின்படி பூமி தேவி மற்றும் வராக அவதாரம் எடுத்த விஷ்ணு ஆகியோருக்கு பிறந்தவன் நரகாசுரன். ஆரம்பத்தில் அவன் மிகவும் பக்தியுள்ளவன். பெரிய தவங்கள் செய்து பிரம்மனிடமிருந்து பல வரங்களை பெற்றார். அந்த வரங்களின் காரணமாக அவன் எந்த தெய்வத்தாலும் அழிக்க முடியாதவன் ஆனான். ஆனால் வரமாக கூறிய போது பிரம்மா ஒரு நிபந்தனையும் வைத்திருந்தார். உன்னை ஒரே ஒரு பெண்தான் அழிக்க முடியும் என்று. அந்த நிபந்தனைதான் பின்னர் அவனது இறப்புக்கு காரணமாகியது. வரம் பெற்ற பிறகு நரகாசுரன் அகந்தையில் மூழ்கினான். தன் சக்தியில் பெருமை கொண்டு தேவலோகங்களையே கைப்பற்றினான். இந்திரனின் அரண்மனையிலிருந்து ஆதி அபராஜிதா வாணியை பறித்துக் கொண்டான். பல தேவ பெண்களை துன்புறுத்தி சிறையில் அடைத்தான். இந்த அநீதிகளை பார்த்த தேவர்கள் அனைவரும் கிருஷ்ணரிடம் சென்று புகார் தெரிவித்தனர். அப்போது கிருஷ்ணர் தன் மனைவி சத்யபாமாவுடன் சேர்ந்து நரகாசுரனை அழிக்க புறப்பட்டார். சத்யபாமாவே பூமிதேவி அவதாரமாக பிறந்தவள்தால் ஒரு பெண் என்ற நிபந்தனையை பூர்த்தி செய்து இறுதியில் நரகாசுரனை தானே அழித்தார். அந்த நாள்தான் அமாவாசை நாள், அதாவது இருளால் நிரம்பிய நாள். அன்று இரவில் தீய சக்தி அழிந்ததால் மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் விளக்குகள் ஏற்றித் கொண்டாடினர். அந்த நாளே இன்று நாம் தீபாவளி என்று கொண்டாடுகிறோம். தீபங்கள் ஏற்றுவதன் அர்த்தம், நரகாசுரன் போன்ற தீய சக்தி அழிந்த நாளில் மக்கள் தங்கள் வீடுகளில் விளக்குகளை ஏற்றினர். அது இருளை அகற்றி வெளிச்சம் கொண்டு வருவதற்கான அடையாளமாகும். இந்த வெளிச்சம் வெறும் தீவட்டமல்ல, அது நல்ல மனசு, நேர்மையான செயல், உண்மையான வழி என்பவற்றை குறிக்கிறது. இராமனின் திரும்பும் நாள் மற்றொரு வரலாறு. தீபாவளியுடன் இணைந்த மற்றொரு பிரபலமான வரலாறு ராமாயணத்திலிருந்து வருகிறது. ராவணனை அழித்து சீதையையும் அனுமனையும் சேர்த்துக் கொண்டு இராமர் அயோத்தி நகருக்கு திரும்பும் நாள் தீபாவளி என்று வட இந்தியர்கள் நம்புகிறார்கள். அயோத்தி மக்கள் தங்கள் அரசனை திரும்ப வருவதைக் கண்டு பேரானந்தத்தில் விளக்குகள் ஏற்றி மகிழ்ந்தனர். அந்த வெளிச்சங்கள் வெற்றி மற்றும் நீதியின் வெளிச்சமாக விளங்கின.
இராமனின் ஆட்சி ஆரம்பித்ததும் மக்களின் வாழ்க்கை நியாயமாக அமைதியாக மாறியது. இதனால்தான் வட இந்தியாவில் தீபாவளி நாளில் ராமர் வழிபாடு அதிகம். தென் இந்தியாவில் நரகாசுரன் வதம் நினைவாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. லக்ஷ்மி பூஜை. தீபாவளி நாளில் மற்றொரு முக்கிய நிகழ்வு மகாலட்சுமி பூஜை. அது செல்வமும் வளமும் நம் வீடுகளுக்கு வரவேண்டும் என்பதற்கான வழிபாடு. புராணங்களில் பாற்கடல் கடைத்தலில் லக்ஷ்மி தேவி தோன்றினாள் என்று கூறப்படுகிறது. அந்த நாள் தீபாவளியுடன் ஒப்பிடப்படுகிறது. அதனால்தான் அந்த நாளில் மக்கள் தங்கள் வீடுகளை சுத்தம் செய்து விளக்குகள் ஏற்றி லக்ஷ்மி பூஜை செய்கிறார்கள். நரகாசுரன் இறக்கும் முன் கூறிய வேண்டுகோள். புராணங்களில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் உள்ளது. நரகாசுரன் இறக்கும் முன் கிருஷ்ணரிடம் கூறினான், என் மரண நாளில் மக்கள் துக்கமடையாமல் மகிழ்ச்சியுடன் விளக்குகள் ஏற்றிக் கொண்டாடட்டும். எனவே இன்று வரை அந்த நாள் மகிழ்ச்சியின் நாள் என்று நினைவு கூறப்படுகிறது. இதுவே தீபாவளியின் ஆன்மீக ஆழமாகும். பழைய காலத்து தீபாவளி. பழைய காலத்தில் மக்கள் தீபாவளியை மிகவும் இயற்கை முறையில் கொண்டாடினர். எண்ணெய் விளக்குகள் ஏற்றினர். நறுமண எண்ணெய் கொண்டு குளித்தல், வீட்டில் சுகாதார சுத்தம், இனிப்பு, வெல்லம், நெய் போன்ற இயற்கை உணவுகள். அது உடல், மனம், ஆத்மா மூன்றையும் சுத்தப்படுத்தும் ஒரு நாளாக இருந்தது. இன்றைய காலத்தில் இப்போது தீபாவளி பெரும்பாலும் விளம்பரங்கள், பட்டாசுகள், சலுகைகளோடு சேர்ந்து போய்விட்டது. ஆனால் அதன் மூலப்பொருள் தீயதை அழித்து நன்மையை நிலைநாட்டுவது என்பதே. அதனால் நம் முன்னோர்கள் கூறியது போல, ஒரு விளக்கு ஏற்றினால் போதும், அது மன இருளையும் அகற்றட்டும். நிறைவு. தீபாவளி என்பது வெறும் பண்டிகை அல்ல, அது மனிதனின் உள்ளிருளை அகற்றும் விழாவாகும். நரகாசுரன் என்ற தீய சக்தி அழிந்து வெளிச்சம் வந்த நாள். இராமன் திரும்பி நீதியும் அமைதியும் நிலைத்த நாள். லக்ஷ்மி தேவி பூமியில் வரவேற்கப்பட்ட நாள். அதனால்தான் தீபாவளி இந்திய மக்களின் இதயத்தில் என்றும் பிரகாசிக்கிறது. ஒவ்வொரு விளக்கும் நம் வாழ்க்கையில் ஒரு நல்ல எண்ணத்தையும் ஒரு நம்பிக்கையையும் ஒரு வழிகாட்டும் மொழியாகவும் தருகிறது. இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.